இருக்காரா என்று வடமலையப்ப பிள்ளை கேட்கார்.
இருக்காரா கேட்கார்
அப்ப சொல்லுகிறார் செம்பர குடும்ப தலைவர்,
என்ன சொல்லுகிறார்?
தலைவர்.
ஐயா எங்களுக்கு தெரிந்த ஒரு வண்ணார்
ஐயா இருக்கின்றார் பகவான் கிருபையால்
ஆண்டவருடைய கிருபையாலை அந்த பண்ண ஊட்டி வந்து பத்திரமாயிருக்கார் ஐயா. காலை அடி போனவாண்டி தான் இருக்கார் நீலவண்ணார். அந்த நீலவண்ணார் உடன் மாடவண்ணார் மாடி கொடி ஏய் மாடவண்ணார் மாடி கொடி அவங்க மங்களமாயிருக்கார். ஐயா, வள்ளியூர் பக்கத்துல பணகுடிக்கும் வள்ளியூருக்கும் மத்தியில தாழையடி பூதம்பாண்டின்னு ஒரு ஊர் இருக்கு.
ஐயா பக்கத்தில கத்தியில ஊர் இருக்கு.
அந்த ஊர்ல நீலவண்ணார் உடன் பிறந்தவள், அதாவது மாடிக்கொடி மாடவண்ணார் ரெண்டு பேரும் இருக்காங்க.
அந்த ஊர்ல படம் திறந்தவள் மாடிக்கொடி மாடவண்ணார் இருக்காங்க.
அவங்க கிட்ட நீங்க அனுமதி கொடுத்தா அவங்க வந்து அழுக்கெடுத்து எங்களுக்கு வெளுக்கட்டையானா.
அனுமதி கொடுத்தால் வெண்கட்டையா சரி செம்பரகுமரே உட்காரும்,
சரி சிம்மர குடும்பரே, நீர் அமைதியாக உட்காரும், நான் ஒரு ஓலை எழுதி தருகிறேன்.
ஓலை எழுதி தருகிறேன்.
அந்த ஓலையை கொண்டு தாளையடி பூதம்பாண்டியில இருக்கக்கூடிய மாடவண்ணார் மாடிக்கொடிட்ட கொடுங்க.
ஓலையை கொண்டு இருக்கக்கூடிய கொடுங்க,
அப்புறம் அவர்களை நீங்க அழைத்து கொண்டு வாருங்கள், நம்ம நெல்லையப்பர் கோயில்ல வச்சு மக்களெல்லாம் பேசிக்கிடுவோம் அப்படின்னு லெட்டர் எழுதி கொடுத்தாரு.
அழைத்து கொண்டு வாருங்கள், பேசிக்கிடுவோம். சரி
ஏழு கிராமத்து மக்கள் ஒன்று சேர்ந்து அந்த லெட்டரை என் கையில எடுத்து அவர்கள் கட்டி சோறுகளை கட்டி கொண்டு சேந்தி மங்கள ஊரில் இருந்து அவர்கள் வண்டிகளை ஓட்டி அந்த வண்டியை அமர்ந்து கொண்டு சேந்தி மங்களம் கடந்து மூர்த்தீஸ்வர விளக்கு விட்டு
ஏழு கிராமங்கள் ஒன்று கோடி கையில சோர்களை கட்டி கொண்டு எப்படி பெறப்பட்டு வரார்கள்? வண்டிகளை அமர்ந்து கொண்டு
விளக்கு விட்டு
ஆத்தம்பாலம் கடந்து அவர் வண்ணார் வேட்ட பாதையாக அந்த வண்ணார் வேட்டை தானே வாரார்கள் பாளையங்கோட்டை அவர்கள் மூன்றடப்பு பாதையாக அவர்கள் எங்க மழ வாராரே அந்த மூன்றடப்பு விளக்கு வேண்டி
ஆட்டுப்பாலம் கடந்து யார் மாதிரியாக
ஏய் பனங்குளம் வாழையா அந்த பனங்குளம் தான் அந்த நான்கு நரி போதையா ஏய் நான்கு நரி விளக்கு அந்த வள்ளி ஒரு தான் அந்த வள்ளி ஒரு அந்த தாளையடி போதே தாளையடி போதே தாரே வாராக மக்கள். தாளையடி பூதம் மாண்டி ஊருக்கு வந்தார்கள்.
சரி வந்தார்கள்.
ஐயா, இந்த ஊரிலே மாடவண்ணார் மாடிக்கொடி வீடு எந்த வீடு ஐயா?
ஐயா சரி மாடிக்கொடி எந்த வீடு ஐயா?
ஐயா, ஏகப்பட்ட பேர் நீங்க வந்திருக்கீங்க, என்ன பிரச்சனை உங்களுக்கு?
ஐயா வந்திருக்கீங்க, என்ன பிரச்சனை?
அழகா இருந்துச்சு.
நாம ஓய்வீங்க
என்ன ஐயா உங்களுக்கு பிரச்சனை? ஐயா, நாங்க மாடவண்ணார் மாடிக்கொடிய பார்க்கணும்.
பார்க்கணும்.
இந்த தெருவில கீழே கடைசி வீடு, ஒரு சின்ன குடிசல் தான், நீங்க பார்க்கணும்னா அங்க போகலாம் என்று உடனே அனுப்பி வைத்தார்கள்.
கீழே கடைசி வீடு, சின்ன குடிசை தான். ஆமா போகலாம். ஆ சரி
கீழகடேசி வீட்டுக்கு வராங்க, ஒரு சின்ன குடிசல்.
சின்ன குடிசை
அந்த மாடவண்ணார் மாடிக்கூடி வீட்டுக்கு வந்தார்கள்.
வந்தார்கள்,
ஏழுநூறு மக்களை அழைத்து அமர வைத்தார்கள்.
அமர வைத்தார்கள்.
அவர்கள் இந்த லெட்டரை கையில கொடுத்தாங்க.
சரி லட்சண கையில கொடுத்தாங்க.
மாடவண்ணாரும் மாடிக்கொடியும்
மாடிப்படியும்
லெட்டரை படிக்காங்க.
படிக்காங்க,
வடமலையப்ப பிள்ளை எழுதி கொடுத்த வாசகத்தை
வாசகத்தை
அழகாக படிக்கார்கள், ஆனந்தமாக இருக்கார்கள்.
படிக்கார்கள், ஆனந்தமாக இருக்கார்கள்.
இந்த வார்த்தையை கேட்ட உடனே அந்த மாடவண்ணார் மாடிக்கொடிக்கு சந்தோஷம் தாங்க முடியல.
கேட்டவுடனே சந்தோஷம் தாங்க முடியலை.
ஆகா, கண் தெரியாத குருடனுக்கு கண் தெரிந்த மாதிரி நமக்கு இறைவன் வழிகாட்டி விட்டார்.
ஆஹா, தெரிந்தவாறு வழிகாட்டி விட்டான்.
ஐயா, நாங்க இருவேரும் உங்களோடு வருகிறோம் என்று மன்னவரும் தேவியும் கிளம்புனாங்க.
ஐயா உங்களோடு வருகிறோம். கிளம்புனாங்க.
உடனே மாடிக்கொடி அண்ணங்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு வந்துடுறேன்.
மாடி ஓடி சொல்லிட்டு வந்துடுற.
என்ன தாழையடி பூதம்பாண்டியில அவர் ஒரு பெரிய வசதி உள்ளவரா இருக்காரு.
சரி வசதி உள்ளவரா இருக்காரு,
இருந்தாலும் அவர் ஒரு பெரிய மாந்திரவாதி.
மாந்திரவாதி
அண்ணங்கிட்ட சொல்லாம வரக்கூடாதுன்னு அண்ணங்கிட்ட வழி அனுப்படா நீலவண்ணாரிடத்திலே விடைகளை பெற்று அந்த மாடவண்ணாரும் மாடிக்கொடியும்
வரக்கூடாதுன்னு அழியனுப்புடால் இளைஞரை பெற்று
ஆடவண்ணார்
சற்ற கொஞ்சமான பொருள்களை எடுத்து கட்டி அவர்கள் எப்படி வாரார் தெரியுமா? இந்த செம்பரக்குடம் மாதிரி ஏழூர் மக்களும் முன்னடக்க அந்த மாடவன் ஆறு மாறி கொடியும் காரிகடல மேலே பொதியே ஏந்தி இருவேர்கள் பத்தி கொண்டே அந்த காலையடிதான் கடவுள் மக்கள் முன்னாலே இருவேரும் பின்னாலே அந்த வள்ளி ஒரு விளக்கவேண்டு ஐயா நான் குழறி பாலையோடி நான்குழறி விளக்கு வைத்து அவர்கள் பானாங்குளம் பாலகோடி அந்த பானாங்குளம் விளக்கு வைத்து அவர்கள் மூன்றரப்பு பாலையோடி ஐயா மூன்றரப்பு விளக்கு வைத்து அவர்கள் பாளையங்கோட்ட வாழையாக அந்த பாளையங்கோட்டை விட்டு அவர்கள் வீராபுரம் வாழையாக ஐயா வீராபுரம் விளக்கு விட்டு அவர்கள் வீரு வீரு வாரார்கள். கந்தன் ஐயப்பர் ஐயா கோயிலில் அவர்கள் அந்த நெல்லையப்பருடைய கோயிலிலே வடமலையப்ப பிள்ளை முன்னாடி இந்த மாடவண்ணாரையும் மாடிக்கொடியும் விட்டார்கள்.
கோயிலிலே முன்னாடி விட்டார்கள்.
ஐயா, இவர்கள்தான் தாளையடி பூதம்பாண்டியிலே உள்ளவர்கள்.
ஐயா, உள்ளவர்கள்
இவர்கள் எங்களுக்கு பிடித்தமான மன்னார்கள்.
மன்னார்கள்
இவங்களை எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்கு.
சரி, அப்படியே அமருங்கள்.
சரி, அமருங்கள்.
உடனே வடமலையப்ப பிள்ளை மாடவண்ணாரையும் மாடிக்கொடியும் கூப்பிட்டு கேட்டாரு.
சரி, கேட்காரு.
எம்மாங்க வாங்க, நீங்க கணவனும் மனைவி வந்திருக்கீங்களே, வேற யாரும் உங்களுக்கு கிடையாதா?
வாங்க. ஆமா. கிடையாது.
இல்லையா, கல்யாணம் முடிச்சு எங்களுக்கு பதினஞ்சு வருஷம் ஆச்சு, பிள்ளையே கிடையாது, அம்மா அப்பாவும் கிடையாது, ஒரு அண்ணன் இருக்காரு.
இல்லையா? ஆமா. குழந்தை கிடையாது. ஒரு அண்ணன் இருக்காரு.
சாப்பாட்டுக்கு கஷ்டமாகத்தான் நாங்க ரெண்டு பேரும் வாழ்ந்துகிட்டு இருக்கோம்.
வாழ்ந்துட்டு இருக்கோம்.
சரி பரவாயில்ல அம்மா, இந்த பாரு ஏழூர் பச்சேரி, அதாவது பொட்டல் பச்சேரி, புது பச்சேரி, அக்கரம் பச்சேரி, கட்டரம் பச்சேரி, ஆ அதாவது வண்ணான் பச்சேரி, சேந்திமங்கலம் பச்சேரி, மேட்டு பச்சேரி, இப்படி ஏழு ஊர் இருக்கு.
பரவாயில்ல. ஆ ஏழூர் பச்சரி, வட்டர பச்சரி, ஆ வண்ணான் பச்சரி, ஏந்திமங்கலம் பச்சரி, மேட்டு பச்சரி. ஆமா
எல்லாத்துக்கும் உயர்ந்தது வண்ணான் பச்சேரி தான்.
ஆமா.
அது ஐயா மந்திரமூர்த்தி வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த பேர் வந்துச்சு.
வந்துச்சு.
அதுக்கு முதல் நம்ம சொன்ன பேர் தான்.
ஆமா.
அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் அதுக்கு பேரு வண்ணான் பச்சேரின்னு வந்துச்சு.
வண்ணான் பச்சரி.
அதனால அந்த ஏழு கிராமத்தையும் நீ வெளுக்கணும்.
சரி. வெளுக்கணும்.
உங்களால வெளுக்க முடியுமா?
வெளுத்துருவோம்.
வெளுத்துருவல்ல. நீ ஏழு ஊர் என்ன எண்பது ஊரை நீ வெளுக்க மாட்ட.
வெளுத்துருவேன்.
நீ என்ன ஒரு ஊர் ரெண்டு ஊரை வெளுப்பியாமோ?
தைரியமா சொல்லலாம்.
ஏ தைரியமா சொல்லுதா ஐயா?
யாரு ஊரே வெளுத்துருவோம்.
அவர் அவருக்கு தைரியத்தை அவ சொல்லுதா.
இல்ல தைரியமா சொல்றேன் ஐயா. அவர் கேட்கறதுக்கு பதில் சொல்றான்.
ஆஹ் நல்லா வெளுப்போம், ரெண்டு பேரும் சேர்ந்து நல்லா வெளுத்தியல்ல.
ஆ
அதே மாதிரி ஏழு கிராமத்தையும் நம்ம இனிமே வெளுக்கணும்னு சிந்தையிலையும் நினைச்சாதீங்க.
சரி. ஏழு கிராமத்தையும் ஆஹா.
அதை மட்டும் மனசுல வச்சுக்கிடுங்க.
இல்ல வெளுக்கிறது
சரி.
முத வெளுத்தது சரி, இனிமே வெளுக்கணுங்கிறத நினைக்காதீங்க.
ஆ
இனிமே கடை வந்துடுது.
கூலி
இன்னுமே வைக்க முடியாத கடை வந்தாச்சு. கடை.
கடை போட்டாச்சோ?
வெளுக்கிறதுக்கு கூலி வேணும்ல ஐயா.
ஓஹோ, அதனால
ஆ
சரி.
உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கேளுங்க.
என்ன வேணுமோ கேளுங்க.
அப்ப அந்த அம்மா சொன்னா, ஐயாங்க வாங்க, சரி வெளுத்தாலும் வெளுத்துட்டு போங்க.
சரி.
ஆ
எப்படி போன?
எழுத முடியாது வேணுமே.
ஆ
இல்ல யாரு உங்களுக்கா?
ஆ
ஆமாம்.
உங்களுக்கு முடியாதாங்க, வெளுக்க முடியாதாங்க
ஆ என்ன
அது இப்போ முடியாது அவருக்கு.
ஐயா.
ஆமாம்,
என்ன
ஐயா
இப்போ வர்றாங்க.
ஐயா என்ன
எங்களுக்கு வேற ரொம்ப வேண்டாம்.
சரி.
எவ்வளவு வேணும்?
இல்லம்மா, எதா இருந்தாலும் மனுஷனுக்கு வயிறுன்னு ஒண்ணு இருக்கு, அந்த வயிறு பிழைக்கணும்ல.
இருக்கு. விளக்கணும்ல.
அதனால நீங்க கேட்டதுல தப்பு இல்ல.
தப்பு இல்ல.
ஒரு ஏழு கிராமத்தை ரெண்டு பேரும் வெளுக்கதா இருந்தா அதுக்கு உண்டான கூலி இருக்கணும்.
கூலி இருக்கணும்ல.
கூலி இருந்தா தானே செய்ய முடியும்.
செய்ய முடியும்.
இப்ப பாரு, நம்ம பாளையங்கோட்டையில இருந்து வந்திருக்கோம்.
வந்திருக்கோம்.
டோல்கேட்டுக்கு மட்டும் ஐநூறு ரூபா போகுது, பெட்ரோல் ஆயிரம் ரூபா போகுது.
ஆமா. ஆயிரம் ரூபாய் போகுது.
அப்ப அது யாரு கொடுக்கா?
நான் ஊரு தான் கொடுக்கணும், நமக்கு என்ன?
ஊர் ஊர் எங்க அண்ணன் கொடுக்காது.
உங்க அண்ணனுக்கு ஒன்னெல்லாம் கொடுக்காண்டா, என் மருமன் தந்துவார்.
ஊர் கொடுக்கணும். அப்படியா?
ஆமா.
ஆனால் பார்த்தார்.
என்ன
சரி.
அதனால உங்களுக்கு கூலி என்ன அப்படின்னு கேட்காரு.
கூலி என்ன? சரி.
ஏன்னா நம்ம உள்ளதை சொல்லி குறைய சொல்லி நிறைய கொடுத்தா ஒரு சந்தோஷம்.
ஆமா. சந்தோஷம்.
அப்ப அந்த அம்மா கேட்டுச்சு, ஐயாங்க வாங்க, ஏழு கிராமத்துக்கு நாங்க வெளுக்கிறதுனால எங்களுக்கு வேற ஒண்ணும் வேண்டாம்.
சரி. வாங்க. வெளுக்கிறதுனால வேண்டாம்.
ஆனால் என்னுடைய மனைவி மாடிக்கொடி கிராமத்துல ஏழூருக்கும் சென்று காலையிலும் மாலையிலும் கஞ்சி எடுக்க வருவா.
ஆ வாடிப்பொடி கிராமத்துல சென்று அங்கே இருக்க வருவாள்.
காலையில என்ன கொடுத்தாலும் வாங்கிக்கிடுவோம்.
வாங்கிக்கிடுவோம்.
ஆனா மாலையில பழையது மட்டும் போட்டுறாதீங்க.
போட்டாதீங்க.
ஏன்னா அது ராத்திரி சாப்பிட முடியாதுல்ல.
ஆமா. முடியாது.
காலையில கஞ்சி எடுக்க கொடுங்க, மாலையில சாப்பாடு.
சரி. சாப்பாடு.
ரெண்டாவது, அதாவது காலம் சென்ற பெரியவருக்கு, ஒரு வீட்டுல காலம் கூடி போறாங்கன்னா அவங்களுக்கு கா பணம் கொடுத்துருங்க.
ஆ பெரியவருக்கு. ஆமா. கொடுத்துருங்க.
அப்புறம் சேந்தி நம்பர் பட்டணத்துல மூணு பூ விளையுது, மூணு பூ விளையுதுல்ல, அந்த மூணு பூவுக்கும் ஒரு பூவுக்கு குருணி நெல்லு கொடுத்துருங்க.
சரி. விளையுது. ஆமா. குருணி நெல் கொடுத்துருங்க.
ஒரு வீட்டுக்கு குருணி நெல்லு எத்தனையா
ஆமா.
எட்டு எட்டு படி
எட்டு உடி எட்டு
எட்டு உடியா,
படி படி
சேர் நாளைக்கு.
எட்டு படி.
ஆமா, சேர் நாளைக்கு எட்டு நாளைக்கு.
ஆமா, அது ஒரு வீட்டுக்கு கொடுத்துருங்க,
அவ்வளவுதான்.
ஆ
ஒரு ஒவ்வொரு வீட்டுக்கும்.
ஒவ்வொரு வீட்டுக்கும்.
அப்புறம் இந்த இஸ்திரி போடுவோம்ல,
சரி. ஆமா.
பட்டி.
இஸ்திரினா தேய்க்கிறது, அந்த தேய்க்கிறதுக்கு தனியா கூலி கொடுத்துருங்க.
கேட்கிறது. தனியா கொடுத்துருங்க.
ஏன்னா அது வந்து அழுக்கெடுக்கிறது பொது, இது தனிப்பட்ட பிரச்சனை, அதனால அதுக்கு தனியா கொடுத்துருங்க.
போது. ஆமா. சரி.
அப்புறம் முக்கியமான பிரச்சனை என்னன்னு கேட்டா, ஒரு வீட்டுல ஒரு குழந்தை ஆளாகுதுன்னு வைங்க, அந்த குழந்தைக்கு ஆளாகிற பணமும் கொடுத்து, அது கந்த துணியா இருந்தாலும் சரி, அந்த ஆளாகின ட்ரெஸ்ஸை எங்ககிட்ட நீங்க கொடுத்துடணும்.
என்ன பிரச்சனை? சரி. பணமும் கொடுத்து. சரி. கொடுத்துடணும்.
அது அந்த காலத்துல உண்டு. அந்த குழந்தை எந்த சேலையில ஆளாகுதோ அது வண்ணாருக்கு தான்.
உண்டு. சரி.
ஆனா இப்பதான் அது கிடையாது. ஆனா எல்லாமே நாகரிகமா வந்துட்ட.
கிடையாது. ஆமா.
இப்படியெல்லாம் எங்களுக்கு கொடுத்துடணும்.
சரி.
கஞ்சி எடுக்க வருவா, சோறு எடுக்க வருவா, பூக்கு குருணி நெல்லு, ஒரு வீட்டுக்கு காலம் சென்றவருக்கு இவ்வளவு பணம், கல்யாணம் முடியவர்களுக்கு இவ்வளவு பணம், இப்படியெல்லாம் பேசி அந்த வடமலையப்ப பிள்ளை சொன்னார், எம்மா நீ நல்லபடியாக இருந்தால், நீ நல்லபடியாக இருந்தால் எல்லாமே உனக்கு அதிகமாக கிடைக்கும்.
வருவா. நெல்லு. பணம். சரி. பேசி. எம்மா இருந்தால், நீ நல்லபடியா இருந்தால் அதிகமாகவே கிடைக்கும்.
சரி செம்மர குடும்பரே, அவங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு போங்க, அவங்களுக்கு தனிப்பட்ட முறையில இருக்க ஒரு வீடு கொடுத்துருங்க.
செப்பர குடும்பரே கூட்டிட்டு போங்க. இருக்க வீடு கொடுத்துருங்க.
ஒண்ணு வண்ணார்கள் ஊருக்கு கிழக்க இருப்பாங்க, இல்லைன்னா ஊரை விட்டு தெற்க இருப்பாங்க.
ஆமா. எப்ப இருக்காங்க?
எங்க இடம் கொடுக்கணுமோ கொடுத்துருங்க.